சமூகத்துல என்ன பிரச்சனை இருக்கு, உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேருக்கு நிறைய தேவை இருக்கு, பொல்யூஷன் பிரச்சனை இருக்கு, நிலத்தை பிடிங்கிறாங்க, நிறைய பஞ்சமி நிலங்களை நிறைய பேர் வந்து பிடிங்கி வச்சுட்டு திருப்பி தராம இருக்காங்க. அந்த மாதிரி எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அந்த மாதிரி ஜானர்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுங்க. அதை பண்ணாம திரும்ப திரும்ப சுத்தி ஒரு சமூகத்துக்குள்ளேயே சண்டையை வச்சு அது ரொம்ப தப்பு. எப்ப பார்த்தாலும் புத்த மதம் தான் ப்ரமோட் பண்றீங்க, ஆனா படத்துல வந்து எல்லா ஹீரோட அம்மாவும் கிறிஸ்டின்ஸா தான் இருக்கிறாங்க. அது என்ன எனக்கே புரியல. அது ஒரு மதத்தை ப்ரமோட் பண்ணீங்கன்னா கரெக்டா அந்த மதத்தை ப்ரமோட் பண்ணுங்க. இதுல நிறைய உள்ள சினிமாக்குள்ள பிரச்சனை இருக்கு. இவங்க பண்ற இந்த அரசியலுக்கு நிறைய ஃபண்டு தராங்க. அதெல்லாம் பேசுனா சினிமாக்குள்ளேயே சண்டை போடுற மாதிரி ஆயிடும். அவங்க பேசுனது ரொம்ப வருத்தமா இருந்தது. அதை வந்து ஒரு பதிவா பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி புது படங்கள் கஷ்டப்பட்டு அவங்க ஒரு ஊர்ல இருந்து ஒரு பத்து பேர் சேர்ந்து காசு போட்டு படம் பண்ணி தெரிஞ்சோ தெரியாமலே வந்து படம் பண்ணிடுறாங்க. அது விஷுவலா பாக்குறப்ப நிஜமாலே அந்த வைப் இருந்தது. அதை மக்கள் பாவாடை விட்டுருங்க. அதை விட்டுட்டு அதுக்குள்ள நீ ஐடியாலஜியை கண்டுபிடிச்சி கிராஃப்டை கண்டுபிடிச்சி ஆரம்பத்திலே அவங்கள வந்து தட்டி விடுறது கிள்ளி விடுறது மிகப்பெரிய தப்பு. சினிமாக்குள்ள இருந்துட்டு அதை செய்யாதீங்க. இன்னைக்கு சினிமா எப்படி இருக்கு, இந்த வருஷம் ஒரு படம் கூட ஹிட் ஆகல இந்த வருஷம் இது வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஸோ சினிமா நல்லா இருக்கணும்னா சினிமாக்குள்ள இருந்து எல்லா படத்தையும் சப்போர்ட் பண்ணுங்க. ஐடியாலஜிக்கெல்லாம் படத்தை சப்போர்ட் பண்ணாம நான் சொன்ன ஜான் எல்லாம் நீங்க படம் பண்ணுங்க, நான் வந்து உங்க கூட நின்று ஸ்டேஜில் நின்று உங்க படத்தை வாழ்த்துறேன். ஸோ ஐடியாலஜிக்கலா ஐடியாலஜிக்கலா மட்டும் படம் பண்ணாம மக்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி படங்கள் பண்ணுங்க. சொல்லணும்னு தோணுச்சு. நிறைய இதுல தப்பா கூட இருக்கும். இதுல வந்து ஒரு சார்புக்கு எதிராக திருப்பி கொண்டு போவாங்க இதை வச்சு. நான் அந்த மாதிரி ஆளுலாம் இல்லை. எனக்கு என்ன தோணுதோ நான் வந்து அதை ஸ்ட்ரெயிட்டா பேசுவேன், கரெக்டா பேசுவேன்னு நினைக்கிறேன். எப்படியும் நான் வரதான் போகுது என்னென்னமோ கமெண்ட்லாம். என்ன பண்ணாலும் எப்போ தேவையோ நான் வந்து இதெல்லாம் பேசுவேன், சினிமாலையும் இதெல்லாம் பேசுவேன். ஸோ நான் அதுக்கிற வரைக்கும் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் பேசிட்டுலாம் இருக்க முடியாது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து படம் பண்ணுங்க. இதுல நடந்த தப்பெல்லாம் சரி பண்ணிட்டு அடுத்த படம் பெருசா ஹிட் கொடுங்க. இந்த டீமுக்கு, மியூசிக் டைரக்டருக்கு, கேமராமேனுக்கு, டேரக்டருக்கு, ஆர்ட் டைரக்டருக்கு, ஒர்க் பண்ண அத்தனை அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் கேமராமேன், இந்த ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். Thank you.